அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை, வைகாசி மாதத்தில் வரக்கூடிய கடைசி அமாவாசை அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த அமாவாசை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அற்புதமான அமாவாசையாக கருதப்படுதுங்க. ஏன் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, இந்த அமாவாசையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கிரகங்களினுடைய சேர்க்கையோடு நடைபெறக்கூடிய ஒரு அமாவாசையாக திகழ்கிறது. இந்த நேரத்தில் நாம் செய்யக்கூடிய விரத வழிபாடுகள், அமாவாசை திதி தர்ப்பணங்கள், அது மட்டும் இல்லாமல் நாம் நம்மளுடைய இஷ்ட தெய்வம் குல தெய்வத்திற்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள், அப்படி இல்லைன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், பூஜைகள், இவை அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பல்வேறு நன்மைகளை வாரி வழங்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் இருக்கா, நீங்கள் வறுமையில் வாடுறீங்க அப்படின்னாலும், நீங்கள் அரசு வேலைக்கு முயற்சி பண்ணி கொண்டு இருக்கீங்க அப்படின்னாலும், இல்லை வெளிநாட்டு வேலையோ இல்லை வெளிநாட்டு கல்வியோ திருமணமோ திருமண தடை நீங்கவோ, இப்படி எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரிங்க, இந்த அமாவாசை தினத்தன்று இரவு மாலை நேரம் ஆறு மணியில இருந்து இரவு எட்டு அல்லது பத்து மணிக்குள்ளாக நாம் இந்த வழிபாட்டை, இந்த எளிய பரிகாரத்தை செய்யும் பொழுது நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதீத அளவில் நன்மைகள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த அமாவாசையினுடைய அதிசக்தி வாய்ந்த இந்த நேரத்தை நாம் பயன்படுத்தி கொண்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே நிவர்த்தியாகி நமக்கு வெறும் சந்தோஷமும் நம்மளுடைய வாழ்க்கையில் பெரும் அளவு வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து காணப்படும் அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அதிசக்தி வாய்ந்த இந்த அமாவாசை தினத்தில் நாம் இந்த நேரத்தில், குறிப்பாக இந்த நேரத்தில் நாம் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. இந்த அமாவாசை பார்த்தீங்க அப்படின்னா மேலும் பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமாவாசையாக திகழ்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த அமாவாசை வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மட்டும் கிடையாதுங்க, சனி ஜெயந்தியுடன் இணைந்து வரக்கூடிய ஒரு அமாவாசையாகவும் வருகிறது. அது மட்டும் இல்லாமல் ஐந்து கிரகங்களினுடைய சேர்க்கை ரிஷப ராசியில நிகழக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. இப்படி அம் இந்த அமாவாசை இன்றைய தினத்தில் நிகழக்கூடிய இந்த அமாவாசைக்கு பல்வேறு மகிமைகள் இருக்கிறதுனால தவறாமல் இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், கோடி ரூபாய் கடன்கள் இருந்தாலும் இந்த எளிய பரிகாரத்தை செய்வதன் மூலமாக அனைத்துமே உங்களால் தீர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி நாம் எவ்வாறு இந்த அமாவாசையை முறையாக பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிற முழு விளக்கத்தை நீங்கள் தெரிந்து கொண்டு பலன் பெறணும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இந்த பதிவு உங்களுக்கு ஒவ்வொரு நிமிஷத்துலையும் பல தகவல்கள் கிடைக்கப்பெறும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பஞ்சாங்கம் மற்றும் தமிழ் கேலண்டரின் அடிப்படையில் பன்னிரெண்டு மாதங்களில் முதல் மாதமான இரண்டாவது மாதம் அப்படின்னு சொன்னால் நான் வைகாசி மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை இந்த ஆண்டு ஜூன் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வருகிறது. வைகாசி மாத அமாவாசை சந்திரன் ரிஷப ராசியில் உச்சமடையும் மாதத்தில் வர்றதுனால இந்த மாதம் வரக்கூடிய அமாவாசை மிகவும் சிறப்பானதாக இருக்குங்க. அமாவாசை திதி நேரம் எப்போது தர்ப்பணம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். வைகாசி அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் ஆறாம் தேதி அன்று வருது. வைகாசி அமாவாசை ரெண்டாயிரத்தி இருப இருபத்தி நான்கு திதி தொடங்க நேரம் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி மாலை ஏழு ஐம்பத்தி ஐந்து மணியிலிருந்து நாம் தொடங்க ஆரம்பிச்சிடலாம். அதே மாதிரி வைகாசி அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி முடியக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் ஆறாம் தேதி ஆறு நாற்பது மணிக்கு மாலை நேரம் ஆறு நாற்பது மணிக்கு முடியுது. மே மாதம் ஜூன் மாதம் ஐந்து புதன்கிழமை அன்று இரவு எட்டு மணிக்கு அமாவாசை திதி தொடங்கி அடுத்த நாள் மாலை வியாழன் அன்று முடியுது. அமாவாசை திதி காலை இரவு தொடங்குறதுனால உதய நாழிகை திதியின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஜூன் மாதம் ஆறாம் தேதி வியாழக்கிழமை அன்று தான் வைகாசி அமாவாசை வருகிறதுங்க. இந்த வைகாசி அமாவாசை திதி கொடுக்க உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் அப்படி இல்லைன்னா நண்பகல் பன்னிரெண்டு மணிக்குள்ள தர்ப்பணம் செய்வது அப்படிங்கிறது உகந்ததாகும். நீங்கள் உங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யணும், திதி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, படையலிட்டு வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறவங்க முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய பரிகாரம், வழிபாட்டு முறை, தர்ப்பணம், திதி, இது சிதார்த்தம், இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இன்று மதியம் பன்னிரெண்டு மணி பன்னிரெண்டு மணிக்குள்ளாக நீங்கள் அனைத்து வேலைகளையும் முடித்து விட வேண்டும். அதுதான் உங்களுக்கு உகந்த நேரமாகவும் இருக்கப்பெறும். அதே மாதிரி வைகாசி அமாவாசை என்று வரக்கூடிய சனி ஜெயந்தி அப்படிங்கிறது சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். சந்திரன் உச்சம் பெறக்கூடிய நாளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி அமாவாசை திதி சந்திரனை வழிபடுவது உகந்தது. சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்துல முழுமையான உச்சம் பெறுவார். இந்த ஆண்டு வைகாசி அமாவாசை தனி சிறப்பு வாய்ந்தது. சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்துல சஞ்சரிக்கும் நாள்ல தான் அமாவாசையும் தோன்றுகிறது. வைகாசி அமாவாசை முழுவதும் ரோகிணி நட்சத்திரத்துல நடக்குதுங்க. கிரகங்களின் பெயர்ச்சி மற்றும் ஒவ்வொரு ராசியில சஞ்சரிக்கக்கூடிய அடிப்படையில் சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய இரண்டு ஒளி கிரகங்களுமே ஒரே ராசியில ஒன்றாக சேரும் நாள் அப்படின்னு சொன்னா அமாவாசை அப்படின்னு சொல்லலாம்.
எப்போதுமே வைகாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை ரிஷப ராசியில சூரியன் மற்றும் சந்திரன் ஒன்றாக இணையும் பொழுது தோன்றும். அதாவது ரிஷப ராசியில சுக்கிரனின் வீட்டுல சூரியனின் சஞ்சரிக்கும் காலத்துல சந்திரன் ரிஷப ராசியில உச்சமடைந்து பெயர்ச்சியாகும் பொழுது வைகாசி அமாவாசை திதி தோன்றுகிறது. சரி, வைகாசி அமாவாசை அன்று நாம என் எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கணும், எந்த நேரத்தில் வருகிறது, சனி ஜெயந்தி எப்படி வருகிறது அப்படிங்கிறது எல்லாத்தையும் பார்த்தோம். இப்போ இன்றைய தினத்தில் நாம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பு பரிகாரத்தை பற்றி இப்போ நாம் தெளிவாக பார்க்கலாம். இன்றைய தினம் வைகாசி மாதம் அமாவாசை, அதுவும் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த தினத்தில் நாம் மேற்கொள்ளக்கூடிய பரிகாரங்கள் பல அற்புதமான பலன்களை தரக்கூடியதாக திகழும். அந்த வகையில் பணம் சேருவதற்கு உப்பை வைத்து செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பற்றி இப்போ நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே அமாவாசை தினங்களில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் எதுவாக இருந்தாலும் அதற்கு பலன் அதிகம் உண்டு அப்படின்னு கூறப்படுது. அதுவும் குறிப்பாக குரு பகவானுக்குரிய தினமாக திகழக்கூடிய வியாழக்கிழமை அன்று அமாவாசை வருவதன் மூலமா பணவரவு அதிகரிப்பதற்குரிய வாய்ப்புகளும் உண்டாக பெறுங்க. இந்த பரிகாரத்தை காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் செய்யலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் காலையில் ஆறு மணியில இருந்து ஏழு மணிக்குள்ளாக செய்யலாம். அதுவும் இல்லையா, அப்படி இல்லைன்னா பத்து முப்பது மணியில இருந்து பன்னிரெண்டு மணிக்குள்ளாக செய்யலாம். மாலை ஐந்து மணியில இருந்து ஆறு மணிக்குள்ளாக செய்யலாம். அதுவும் தவறுகிறது அப்படின்ற பட்சத்தில் கடைசி நேரமாக மாலை ஆறு மணியில இருந்து இரவு பத்து மணிக்குள்ளாக செய்யலாம். நான் சொன்ன இந்த நேரங்களில் நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். ஏன்னா இந்த அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதம் வாய்ந்த அதிசக்தி நிறைந்த ஒரு அமாவாசை. இந்த அமாவாசையில் காலையிலேருந்து இரவு பத்து மணி வரைக்கும் உங்களுக்கு நேரம் தாராளமாக இருக்கிறது. அதனால் இந்த நேரத்தில் நீங்கள் எந்த நேரத்தை பயன்படுத்தி வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் மேற்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பரிகாரத்தை செய்வதற்கு நமக்கு நல்ல மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பட்டு துணி அல்லது காட்டன் துணி தேவைப்படும். மஞ்சள் நிற துணி இல்லாத பட்சத்தில் வெள்ளை நிற துணியை எடுத்து சுத்தம் செய்து மஞ்சளை நன்றாக தடவி அடர் மஞ்சள் நிறத்தில் காய வைத்து எடுத்துக்கொள்ளுங்க. இப்பொழுது இதில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை போட்டுக்கொள்ளணும். பிறகு இதில் ஒரு ரூபாய் அப்படி இல்லைன்னா ஐந்து ரூபாய் நாணயத்தை போட்டு இதனுடன் ஐந்து மிளகு, சிறிது பச்சை கற்பூரம், தங்களிடம் தங்கம் இருக்கும் பட்சத்தில் ஒரு குண்டுமணி அளவாவது தங்கம், இவை அனைத்தையும் போட்டு ஒரு மூட்டையாக கட்டி வீட்டு பூஜை அறையில் வைத்து மனதார வழிபாடு செய்து கொள்ளுங்க. வழிபாடு செய்து முடித்த பிறகு இந்த மூட்டையை எடுத்து கொண்டு போய் நிலைவாசலின் வெளிப்புறத்தில் கட்டிவிட வேண்டும். பிறகு சாம்பிராணி தூபம் காட்டி வழிபாட்டை நிறைவு செய்துவிட வேண்டும். இந்த கல்லுப்பு பரிகாரத்தை தொழில் செய்யக்கூடிய ஸ்தாபனத்திலையும் செய்யலாம். சொந்தமாகவோ அல்லது வாடகைக்கு வாகனங்களை ஓட்டுபவர்களாக இருந்தாலும் அந்த வாகனங்களில் இந்த பரிகாரத்தை செய்து கட்டிவிடலாம். இப்படி செய்வதன் மூலமா பணவரவை அதிகரிப்பதற்கு நாம மேற்கொள்ளும் முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். மேலும் எந்தெந்த வழிகளில் எல்லாம் நமக்கு பணவரவு தடைபட்டு இருக்கிறதோ அவை அனைத்துமே விலகி பணவரவு அதிகரிக்கும். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினம் வரும் பொழுது இந்த மூட்டையை மாற்றி புதிதாக வைக்க வேண்டும். இதில் இருக்கக்கூடிய உப்பை சுத்தமான தண்ணீரில் போட்டு கரைத்து கால்படாத இடத்துல ஊற்றிவிடுங்க. துணியை சுத்தம் செய்து மறுபடியும் நீங்கள் உபயோகப்படுத்தி கொள்ளலாம். இதில் இருக்கக்கூடிய நாணயத்தையும் தங்கத்தையும் சுத்தம் செய்யாமல் அப்படியே உபயோகப்படுத்தி கொள்ளலாம். இப்படி செய்வதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களும் நீங்கிவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பரிகாரத்தில் முழு நம்பிக்கை இருப்பவர்கள் தங்களுடைய குல தெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு அமாவாசை தினத்தில் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பணத்தடைகளும் விலகி பண வரவை அதிகரித்து நிம்மதியான மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை வாழ முடியும்.